நான் வந்துட்டேன்னு சொல்லு, சரியான நேரம் பார்த்து ஃபார்முக்கு வந்துட்டேன்னு சொல்லு, இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு Hardik Pandyaவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. மனுஷன் மட மட மடன்னு சொல்லிட்டு 3 விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. இன்னைக்கு மும்பைக்கும் SRHக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு இன்னைக்கு SRH வந்து பேட்டிங்ல பயங்கர அதிரடி வந்து காட்ட போறாங்க, ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட போறாங்கன்னு நினைச்சோம். அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே ஹெட் வந்து அதிரடியா தாங்க வந்து ஆரம்பிச்சாரு. 6 ஓவர்ல வந்து கிட்டத்தட்ட 50 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஆனா மும்பையை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் கொடுக்க கூட எடுக்காம திணறிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் மும்பைக்கு டேஞ்சர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க பும்ரா வந்து ரொம்ப அழகா அபிஷேக் சர்மா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் மயங்க் அகர்வாலை வந்து அன்ஷுல் ரொம்ப வேகமா வந்து தூக்கிட்டாரு. அப்புறம் வந்து டிரேவிஸ் ஹெட்டும் நிதிஷ் ரெட்டியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க சாவ்லா வந்து ரொம்ப அழகா ஹெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல Hardik Pandya வந்து சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து நிதிஷ் ரெட்டியை வந்து தூக்கிட்டாரு. ஆனா என்னதான் மும்பை வந்து ஒரு பக்கம் வந்து விக்கெட் எடுத்தாலும் கிளாஸின் இருக்க வரைக்கும் மும்பை ஃபேன்ஸுக்கு வந்து பக்கு பக்குன்னு தாங்க வந்து இருந்துச்சு. இவர் வந்து கடைசியில வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திடுவாரோ, நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருவாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா சாவ்லா வந்து ரொம்ப அழகா கிளாசினோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து Hardik Pandya SRH எந்திரிக்கவே விடலாங்க. மேக்ரோ ஜான்சன், சபாஸ் அகமதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 2 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. இதனால SRH batsmen எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரி, இந்த மாதிரி மட மட மடன்னு சொல்லிட்டு விக்கெட் போனவனே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு இன்னைக்கு SRH வந்து 150 ரன்னு தான் வந்து எடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல வந்து கமின்ஸ் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி 17 பால்ல வந்து 35 ரன் வந்து எடுத்து இன்னைக்கு SRH வந்து 20 ஓவர் முடிவுல 173 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையில இவரோட இன்னிங்ஸ் தாங்க இன்னைக்கு குரூஷியலா வந்து இருந்துச்சு. இவர் மட்டும் விளையாடாம போயிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து SRH கொஞ்சம் கம்மியான ரன் தான் வந்து எடுத்திருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் மும்பைக்கு வந்து ஈஸியா வந்து இருந்திருக்கும். ஆனா கடைசி நேரத்துல கமின்ஸ் வந்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா 173 ரன் எல்லாம் வந்து IPL win பண்றதுக்கு போதுமா, மும்பை இந்த மேட்சை ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கப்பா அப்படின்னு வந்து நீங்க சொல்லலாம். ஏன்னா இதே மாதிரிதான் மும்பை வந்து KKR கூட நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 169 ரன்னு தான் வந்து கொடுத்தாங்க. ஆனா அந்த ரன்னை வந்து சேஸ் பண்ண முடியாம மும்பை வந்து KKR கிட்ட வந்து தோத்துட்டாங்க. அதனால அந்த மேட்ச் மாதிரி இல்லாம இந்த மேட்ச்ல ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் மும்பைனால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஆனா ஒண்ணுங்க, இன்னைக்கு மேட்ச்ல Hardik Pandya வந்து பவுலிங் போட்டதை பார்த்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு. 4 ஓவர் பவுலிங் போட்டு வெறும் 31 ரன் வந்து விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பியிருக்காரு. ஏன்னா சரியான நேரம் பார்த்து Hardik Pandya வந்து ஃபார்முக்கு வராரு. இதே மாதிரி T20 world கப்ல அவர் ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.